ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு ஸ்பேம் கால் வந்துச்சு எனக்கு. இன்னைக்குன்னா ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு. பட் எனக்கு இன்னைக்கு தான் பேச நேரம் கிடச்சிது. ஸோ என்ன ஸ்பேம் கால்னா, ப்ரொஃபஷனல் கொரியரில் எங்கள் அண்ணன் எனக்கு கொரியர் போட்டு விட்டுருந்தான். சரின்னு சொல்லிட்டு கொரியர் சனிக்கிழமை போட்டு விட்டுருந்தான். சரி திங்கக்கிழமை தான் வரும்னு எனக்கு தெரியும். அதனால திங்கக்கிழமைக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக திங்கக்கிழமை கால் வந்துச்சு. நானும் ப்ரொஃபஷனல் கொரியர் தானே சொல்லிட்டு எடுத்து பேசினேன். ஹலோ அப்படின்னு. நாங்கள் அசாம்ல இருந்து பேசினோம், ஹிந்தியில பேசினாங்க. எனக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு. ஒன்று இங்கிலீஷு இல்லைன்னா ஹிந்தி அப்படின்னாங்க. எனக்கு இங்கிலீஷும் தெரியாது. உடனே பக்கத்து வீட்டு அக்காவுக்கு இங்கிலீஷும் தெரியும், ஹிந்தியும் தெரியும். சரின்னு சொல்லி கொண்டு கொடுத்து பேசினேன். அவங்க அந்த அக்காட்ட என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க கொரியர் அசாம்ல இருக்கு, அசாம்ல இருந்து ரிலீஸ் பண்ணணும்னா நீங்க பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒன்றும் புரியல, நம்ம எதுக்கு பே பண்ணணும், அது வர்றதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டோம். உடனே மெசேஜ் வந்துச்சு வாட்ஸ்அப்ல, ஹாய் அப்படின்னு. நானும் who are you அப்படின்னு அனுப்பிச்சு விட்டேன். நாங்கள் வந்து இந்த மாதிரி கொரியர்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ராப்பராக கொரியர் மாதிரியே அதில் எல்லாம் வச்சிருந்தாங்க டீட்டெயில். நான் இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் உங்கள் பார்சல் ரிட்டர்ன் பெறணும்னா 7 ரூபா பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் அனுப்பிச்சு விட்ருந்தாங்க. நான் அதுக்கு லிங்கை தொடணும். எனக்கு நான் பைத்தியமா பிடிச்சிருக்கு, என் அக்கௌண்ட்ல காசு இல்லை தான். ஆனால் அதுக்காக என் ஃபோட்டோ எடுத்து ஏதாவது மாடிஃபை பண்ணி என்ன பிளாக்மெயில் பண்ண மாட்டீங்களா? என் ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்து எதுவும் மாடிஃபை பண்ண மாட்டீங்களா? நான் தொடலையே, தொட மாட்டேன் போடா அப்படின்னு இருந்துச்சு. மெசேஜ் பண்ணதுக்கு போடா வெண்ணன்னு திட்டலான்னு தான் யோசிச்சோம். பட் இருந்தாலும் நம்ம நாகரிகமா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படி பேசல. அப்புறம் அவன் வந்து பேசிட்டு ஒன்லி பே அப்படின்னா, ஒன்லி பே பண்ண முடியாடா, நான் பிளாக் தான் பண்ணுவேன்னு பிளாக் பண்ணிட்டேன். பிளாக் பண்ணிட்டு அப்புறம் கூகுளில் சர்ச் பண்ணி ப்ரொஃபஷனல் கொரியரோட நம்பர் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரிங்க இந்த மாதிரி கால் வருது அப்படின்னா, இல்லை இல்லை மேடம் நான் சொல்றதுமே அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை மேடம் அதெல்லாம் அட்டனே பண்ணிடாதீங்க, அதெல்லாம் ஃபேக் கால், எங்கள் கொரியர்லேருந்து அப்படி ஒன்று வரவே வராது, அப்படி பே பண்ணவே சொல்ல மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பார்த்தா எனக்கு செவ்வாய்க்கிழமை தான் கொரியர் வந்துச்சு. கொரியர் வந்து நான் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டேன். இப்படி தேவையில்ல
பேசிக்கிட்டு இருக்கும்போதே மைக் வந்து சார்ஜ் இல்லாமல் பேசுறது கேட்காம போயிடுச்சுங்க. இப்படி தேவையில்லாமல் இப்போ ஏதாவது லிங்க்கோ ஏதாவது கால் வந்ததுன்னா அதை தயவுசெய்து யாரும் உண்மை நினச்சி எதுவும் பண்ணிடாதீங்க. அலசி ஆராய்ஞ்சிக்கிடுவோம் நம்மளே. ஸோ அதனால் பி கேர்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் பாய் மக்களே.